ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நான் என்ன உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னா, கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை இருக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றியும், பிரிஞ்ச கணவன் மனைவி ஒன்று சேர்கிறதுக்கான பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இதை உங்களோட ஷேர் பண்ணிக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நிறைய வீடுகளில் வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கும். கணவன் மனைவிக்கு உள்ள ஒற்றுமை இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீடு கஷ்டத்தில் தான் இருக்கும். கடன் இல்லை ஏதாவது கஷ்டங்கள், நிறைய பிரச்சனைகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். எந்த சைடு இருந்து வருதுன்னே தெரியாது. அந்த வீட்டில் லக்ஷ்மி வாசம் கண்டிப்பாக இருக்காது. ஸோ இப்போ பிரிஞ்ச கணவன் மனைவி ஒன்று சேர்றதுக்காகவும், இப்போ சண்டை சச்சரவாக இருக்கிற கணவன் மனைவிகளுக்குள்ளே ஒற்றுமை வர்றதுக்காகவும் இந்த பதிவில் உங்களுக்கு சில விஷயங்களை நான் ஷேர் பண்ண போகிறேன். அதில் மொதல் விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது இப்போது சண்டை சச்சரவு வீட்டில் எப்போ பார்த்தாலும் எங்கள் வீட்டுக்காரம்மா எங்களை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க, இல்லை என் ஹஸ்பண்ட் என்னை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாரு, ஏதாவது சண்டை வந்துகிட்டே இருக்குது, எப்படி வருதுன்னே தெரியல, இந்த மாதிரி சொல்கிறவங்களுக்காக ஃபஸ்ட்டு இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, நான் ஒரு மந்திரம் வந்து இதில் சொல்கிறேன். இதை வந்து முடிஞ்ச அளவுக்கு ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் ரெண்டு பேருமே சொல்லலாம். முடிஞ்ச அளவு மாலை வேளை சாயங்காலம் டைமில் வந்து 6 மணிக்கு நீங்கள் விளக்கேற்றுறீங்க இல்லையா, அந்த டைமில் வந்து சாமி முன்னாடி உட்காந்து உங்களால் எத்தனை தடவை அதை சொல்ல முடியுமோ சொல்லலாம். இத்தனை தடவை அத்தனை தடவைன்னு கணக்கே கிடையாது. உங்களுக்கு எவ்வளோ நேரம் உட்காந்து ஜெபம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் தாராளமாக அந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லலாம். ஒரு குறிப்பிட்ட அளவு வாரம் கணக்கெடுத்துக்கோங்க. அந்த வாரம் இப்போ நீங்கள் இந்த வாரம் வெள்ளிக்கிழமை எடுக்கிறீங்கன்னா ஒரு 7 9 அந்த மாதிரியான வாரங்களில் வந்து இந்த மந்திரத்தை ஒரு தடவை, நான் ஒரு பேசிக்காக சொல்கிறேன், ஒரு 108 தடவை சொல்லிக்கோங்களேன் ஒரு வாரம் அப்படின்னு கணக்கு வச்சுக்கோங்க. மொத்தம் 7 வாரம் 9 வாரம் இந்த மாதிரி நீங்கள் ஜெபிக்கும் போது கண்டிப்பாக உங்களுக்குள்ள ஒரு டிஃப்ரென்ஸ் வரும். அதை வந்து நீங்கள் நல்லாவே உணர்வீங்க. அதாவது எப்படின்னா, இப்போ ஒரு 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 மருந்து, ஒரு சின்ன காயம் ஆறி இருக்குது அப்படின்னா அதுக்கு இப்போ மருந்து போட்டால் அது சரியாக போயிடும். கொஞ்சம் பெரிய காயமாக இருக்குது அப்படின்னா அதுக்கு மருந்து போட போட தானே சரியாகும். ஸோ எடுத்தோடனே நான் ஒரே வாரம் பரிகாரம் சொன்னேன், எனக்கு எதுவுமே நடக்கலை, ஒன்றுமே பண்ணல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு தான் இந்த பதிவு. பொறுமையாக, அதாவது பிரச்சனைகள்ன்றது ஒரே நாளில் பூகம்பமாக வெடிச்சு நமக்கு வந்திருக்காது. சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து இன்றைக்கி பெருசாக இருக்கலாம். ஸோ அதனால் இப்போலேருந்து நீங்கள் ஆரம்பிங்க, ஒரு வாரத்துலேருந்து நீங்கள் ஆரம்பிங்க. கண்டிப்பாக 9 வாரமோ 11 வாரமோ 21 வாரமோ கூட உங்கள் பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் விடாமல் அதை சொல்லிகிட்டே வாங்க. சப்போஸ் பிரச்சனைகளே இப்போ உங்களுக்கு தான் ஆரம்பிக்குது, எந்த பிரச்சனையும் இப்போ தான் சின்ன சின்ன பிரச்சனையாக வந்துட்டு இருக்குன்னா இப்போவே ஆரம்பிங்க. அது ஒற்றுமைக்கான ஒரு மந்திரம் தான். அது என்ன மந்திரம் அப்படின்னு அந்த டிஸ்பிளேல போடுறேன் பாருங்கள். இந்த மந்திரத்தை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. விடாமல் வந்து வெள்ளி வெள்ளிக்கிழமை நீங்கள் சாயங்கால வேளையில் மட்டும் தான் சொல்லணும். சாயங்காலம் சாயங்காலம் சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய பெரிய மாற்றங்கள் வந்து ஏற்படும். அது என்ன மந்திரம் அப்படின்னா, ஓம் மோகினி மாதா யோகினி, ஓம் மோகினி மாதா யோகினி, ஓம் மோகினி மாதா யோகினி. இந்த மந்திரம் தான். இதை விடாமல் நீங்கள் சொல்லிட்டு வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய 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 பலன் கிடைக்கும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா, மதுரையில் அழகர் கோவில் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு பெரிய கோவில் தான். அங்கே வந்து பழமுதிர்ச்சோலை, அதாவது முருகனோட அறுபடை வீட்டில் கடைசியாக வந்து நம்ம 2 தேவியோடு சேர்ந்து அவங்க இருக்கக்கூடிய அந்த தலம், அதாவது அமைதியான ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய அந்த பழமுதிர்ச்சோலையில் தான் வந்து முருகன் வந்து ரொம்ப, அதாவது என்ன சொல்கிறது, ரொம்ப அமைதியாக எல்லாருக்கும் கேட்குற வரத்தை கொடுக்கவராக, கணவன் மனைவி ஒற்றுமைக்கு சிறந்தவராக இருக்காங்க. ஸோ அந்த தலத்துக்கு போய் நெய் விளக்கு ஏற்றி வழிபட்டுட்டு நீங்கள் வீட்டில் வந்து செய்ய வேண்டிய வேலை என்ன அப்படின்னா, உங்களால் இப்போ உடனே அங்கே போக முடியாது, நீங்கள் வெளியூரில் இருக்கீங்க, அதெல்லாம் உங்களோட விருப்பம். ஸோ போக முடியல அப்படின்னா நீங்கள் செவ்வாய்க்கிழமை ஒரு ஒரு வெற்றிலை எடுத்து அதில் உங்கள் பேரையும் உங்கள் கணவன் பேரையும், அப்படி கணவன் எழுதுறதா இருந்தால் உங்கள் பேரையும் உங்கள் மனைவி பேரையும் அதில் எழுதி அந்த இதை நல்லா நடுவில் ஒரு வெறும் வெற்றிலையாக வைக்காமல் நடுவில் ஒரு பாக்கு வச்சு நல்லா அதை சுருட்டிக்கணும். சுருட்டி ஒரு சின்ன மஞ்சள் கலர் நூலால், அப்படி வெள்ளை நூல் தான் இருக்குது அப்படின்னா அதில் மஞ்சள் தடவி அந்த மஞ்சள் நூலால் அதை சுற்றி ஒரு ஓரமாக வச்சுருங்க. முருகர் படம் உங்கள் வீட்டில் இருக்கும் இல்லையா, அந்த படத்துக்கு முன்னாடி பக்கத்தில் கீழே வச்சுருங்க. இது மாதிரி 21 வாரம் இல்லை 9 வாரம் 7 வாரம் இந்த மாதிரி செஞ்சுட்டு அந்த பழமுதிர்ச்சோலை முருகன் கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு அந்த எழுதி வச்சிங்க இல்லையா, அதை வந்து அவர் காலடியில், அதாவது எப்படின்னா நேரடியாக அங்கே வந்து வாங்க மாட்டாங்க. ஸோ நீ அங்கே அந்த கோவிலே ஏதாவது ஒரு இடத்துல, இந்த சன்னதியே ஃபுல்லாக அவர் நிறைஞ்ச சன்னதி தான். ஸோ ஏதாவது ஒரு இடத்துல அந்த கோவிலில் வந்து நீங்கள் உட்காந்துட்டு அந்த அந்த வெத்தலையில் எழுதி வச்சோம் இல்லையா, ஸோ அதை வந்து எடுத்துகிட்டு அந்த பாக்கை மட்டும் நீங்கள் எடுத்து வச்சுட்டு அந்த வெத்தலை இருக்கு இல்லையா, அதை அப்படியே தொட்டிங்கனாலே மோஸ்ட்லி வந்து பவுட்ரு ஆயிரும். ஸோ அந்த பவுடரை வந்து நெய் தீபம் வாங்கி அந்த நெய் தீபத்தோட அந்த நெய்யில் வந்து இந்த பவுடரை கொஞ்சமாக ரெண்டு சைடு ரெண்டு விளக்கு ஜோடியாக தான் விளக்கு வாங்கணும், அதில் வந்து கலந்து நெய் தீபமாக அவருக்கு வந்து போட்டுட்டு வாங்க. அந்த பாக்கை வந்து நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடலாம். எடுத்துகிட்டு வந்து அந்த பாக்கை வந்து நீங்கள் உபயோகிச்சுக்கலாம், சாப்பிட்டுக்கலாம். கணவன் மனைவி யார் பிரச்சனையாக இருக்கீங்களோ அதை வந்து நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு அதை கொஞ்சம் சாப்பிட்டு தண்ணீர் குடிச்சிக்கலாம். பாக்கு ஒன்றுமே உடம்புக்கு செய்யாது. இப்படி செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக எப்பேற்பட்ட பிரச்சனைகளுக்குள்ளே இருந்தவங்களாலும் பெரிய மனமாற்றங்கள் வந்து தெரியும்.
இப்போது கணவன் மனைவிக்குள்ளே சண்டை சச்சரவுகள் இருந்தால் அதை சரி பண்ணுறதுக்கான பரிகாரங்கள் சொன்னேன். இப்போ அடுத்து பிரிஞ்சு போன, அதாவது ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையால் பிரிஞ்சு போன கணவன் மனைவி வந்து மீண்டும் ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு பரிகாரத்தை தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும், சப்த கன்னிகளில் ஒருத்தர் தான் வந்து வராகி அம்மன். வராகி அம்மனுக்கு வந்து நிறைய சக்திகள் வந்து இருக்குது. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, தேய்பிறை அஷ்டமி வருது இல்லையா, அப்போ வந்து வராகி அம்மனுக்கு அஷ்டமி நாள் ரொம்ப உகந்த நாள். அந்த தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு ஒரு 21 விரலி மஞ்சள் தெரியும் இல்லையா, நுனி முறியாத விரலி மஞ்சள் எடுத்து அதை ஒரு மஞ்சள் நூல் அல்லது மஞ்சள் கயிறு வச்சு நல்லா மாலையாக கட்டிக்கணும். கட்டிட்டு காலையில் 6 மணிக்கெலாம் உங்கள் வேண்டுதலை வந்து நல்லா வீட்டு பூஜை அறையில் வச்சு நீங்கள் உங்கள் கஷ்டமோ என்ன பிரச்சனைகளோ அதை சொல்லி உங்கள் கணவனோ உங்கள் மனைவியோ உங்கள் கூட சேரணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு அதை பூஜை அறையில் வச்சிடணும். சாயங்காலம் 6 மணிக்கு நீங்கள் விளக்கேற்றி அந்த மஞ்சள் கட்டி வச்சிங்க இல்லையா, அந்த இடத்துக்கு தீபம் காமிச்சு அந்த மஞ்சள் கிழங்கை உங்கள் வீட்டிலேருந்து எடுத்துக்கிட்டு போய் வராகி அம்மன் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருந்தால் அந்த அம்மனுக்கு அந்த மாலையை போட்டு வேண்டிட்டு வாங்க. ஒரு 9 வாரங்கள் நீங்கள் செய்யும் போதே உங்களுக்கு நல்ல பலன் கண்கூடாக கிடைக்கும். இது வந்து நிறைய பேர் செஞ்சு பலன் கிடைச்ச ஒரு சத்தியமான உண்மை. இதை முயற்சி பண்ணி பாருங்கள். இதுக்கும் வந்து ஒரு பரிகாரம் ஒன்று உண்டு. என்ன அப்படின்னா, ஒவ்வொரு மாதமும் அமாவாசை நாளில் வந்து மேல்மலையனூர் அங்காளம்மன் நிறைய பேருக்கு தெரிஞ்சது. அந்த அங்காளம்மனை மனசில் வேண்டிக்கிட்டு 1 ரூபாய் காசும் ஒரு சின்ன துணியில் உப்பும் கொஞ்சம் மிளகும் சேர்த்து முடிஞ்சு அந்த காசோடு சேர்த்து ஒரு துணியில் முடிஞ்சு வச்சுருங்க.
இதுவும் 9 வாரம் இல்லை 21 வாரம் மனசார உங்கள் கஷ்டங்களை வேண்டிக்கிட்டு, என் கணவனோ என் மனைவியோ எங்கள் கூட பிரிஞ்சு போயிட்டாங்க, எந்த சூழ்நிலையோ அதை சொல்லி திரும்ப சேர்ந்தா நாங்கள் 2 பேரும் சேர்ந்து உங்கள் சன்னதிக்கு வரோம்னு சொல்லி மேல்மலையனூர் அங்காளம்மனை வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக நான் சொன்ன இந்த 4 விஷயங்களுமே உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். மனசார முயற்சி பண்ணுங்கள். வீட்டுக்குள்ளே கணவனும் மனைவியும் சரி, ஒருத்தர் ஒருத்தர் முடிஞ்சளவு விட்டு கொடுத்துப்போங்க. குழந்தைங்களுக்காகவும் அவங்களோட எதிர்காலத்துக்காகவும் நம்ம எல்லாருமே சேர்ந்துருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். ஸோ ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்குறனால கெட்டு போக மாட்டோம். ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில பிரிஞ்சவங்க கூட முடிஞ்ச அளவுக்கு திரும்பவும் சேர்றதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே கூட பிறந்தவங்களோ பெற்றவங்களோ நம்ம கூட வர முடியாதப்போ கூட கடைசி வரைக்கும் வரக்கூடியவங்க கணவன் மனைவி தான். அதை புரிஞ்சு நடந்துக்கங்க. எல்லாருமே நல்லா வாழணும். நன்றி உறவுகளே.